திருக்குறள் அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல். குறள்: சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. குறள் விளக்கம்: சிறப்பையும் செழிப்பையும் தரக்கூடிய அறவழி ஒன்றைத் தவிர ஆக்கமளிக்கக்கூடிய வழி வேறென்ன இருக்கிறது? குறள்: சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. குறள்: அறத்தினூங் காக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. குறள் விளக்கம்: நன்மைகளின் விளைநிலமாக இருக்கும் அறத்தைப் போல் ஒருவருடைய வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது எதுவுமில்லை. அந்த அறத்தை மறப்பதை விட தீமையானதும் வேறில்லை. குறள்: அறத்தினூங் ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. குறள்: ஒல்லும் வகையான அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ் செயல். குறள் விளக்கம்: செய்யக்கூடிய செயல்கள் எவையாயினும் அவை எல்லா இடங்களிலும் அறவழியிலேயே செய்யப்பட வேண்டும். குறள்: ஒல்லும் வகையான அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ் செயல். குறள்: மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. குறள் விளக்கம்: மனம் தூய்மையாக இருப்பதே அறம். மற்றவை ஆடம்பரத்தைத் தவிர வேறொன்றுமில்லை. குறள்: மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. குறள்: அழுக்கா றவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்ற தறம். குறள் விளக்கம்: பிறர் மேன்மை கண்டு பொறாமை, புலன்கள் போகும் வழிச் செல்லும் ஆசை, இவை தடைப்படும் போது வரும் கோபம், கோபத்தில் பிறக்கும் தீய சொல் எனும் இந்நான்கையும் விலக்கி தொடர்ந்து செய்யப்படுவது அறம். குறள்: அழுக்கா றவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்ற தறம். குறள்: அன்றறிவாம் என்னா தறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. குறள் விளக்கம்: முதுமையில் செய்யலாம் என எண்ணாமல் இப்போதே அறத்தைச் செய்க. அந்த அறம் நாம் அழியும் போது தான் அழியாமல் நமக்குத் துணையாக ஆகும். குறள்: அன்றறிவாம் என்னா தறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. குறள்: அறத்தா ரிதுவென வேண்டாச் சிவிகை பொறுத்தானோ டூர்ந்தான் இடை.
குறள் விளக்கம்: அறவழியில் நடப்பவர்கள் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களைப் போல வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் எளிதாகக் கருதி மகிழ்வுடன் பயணத்தை மேற்கொள்வார்கள். தீய வழிக்கு தங்களை ஆட்படுத்திக் கொண்டவர்களோ பல்லக்கை தூக்கி சுமப்பவர்களைப் போல இன்பத்திலும் அமைதி கொள்ளாமல் துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் இன்றி வாழ்வையே பெரும் சுமையாக கருதுவார்கள். குறள்: அறத்தார் இதுவென வேண்டாச் சிவிகை பொறுத்தானோ டூர்ந்தான் இடை. குறள்: வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். குறள் விளக்கம்: பயனற்றதாக ஒரு நாள் கூட கழிந்து போகாமல் தொடர்ந்து நற்செயல்களில் ஈடுபடுபவருக்கு வாழ்க்கைப் பாதையைச் சீராக அமைத்துத் தரும் கல்லாக அந்த நற்செயல்களே விளங்கும். குறள்: வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். குறள்: அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. குறள் விளக்கம்: தூய்மையான நெஞ்சுடன் நடத்தும் அறவழி வாழ்க்கையில் வருகின்ற புகழால் ஏற்படுவதே இன்பமாகும். அதற்கு மாறான வழியில் வருவது புகழும் ஆகாது, இன்பமும் ஆகாது. குறள்: அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. குறள்: செயற்பால தோறும் அறனே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி. குறள் விளக்கம்: ஒருவன் செய்யத்தக்கது அறமே. விட்டுவிடத்தக்கவை தீய செயல்களே. குறள்: செயற்பால தோறும் அறனே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி.